Hi friends, இன்றைக்கி முட்டைக்கோஸ் கூட்டு தான் பண்ண போகிறேன். இதுவும் சிம்பிளாக தான். பார்த்திங்கன்னா இப்போ குக்கரில் பருப்பு வேக வச்சு இதோ எடுத்து வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு ஆனியன், நல்லா பெருசாக ஒரு ஆனியன், அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாய். பச்சை மிளகாய் இருந்தால் அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸோ நல்லா கடுகு பொரிஞ்சதும் ஸோ இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்ச ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுலேயே இந்த கட் பண்ணி வச்ச முட்டைக்கோசையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
நான் இன்றைக்கி பாதி முட்டைக்கோஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேர் நாங்கள் ரெண்டு பேர் தான், பாப்பாவுக்கு கொஞ்சம் இது க பாதி முட்டைக்கோஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பரட்டு பரட்டி விட்டுட்டு மசாலாவும் நம்ம இப்போயே போட்டுக்கலாம். எங்கள் மஞ்சத்தூள் டப்பா பார்த்தீங்க? ஸோ இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து கூட்டு தான், அதனால் காரம் அதிகமாக தேவையில்லை. அதனால தான் கா ஸ்டார்டிங்லேயே ரெண்டு மிளகா போட்டு தாளிச்சிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் போதும். இதில் நீங்கள் தக்காளி கூட ஒன்று குறைச்சிக்கிட்டு கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா இதிலே பரட்டி விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் தண்ணி வந்திருக்கும். அந்த முட்டைக்கோஸ் அப்படியே தண்ணி விடும் வதக்க வதக்க. போதும். இப்போ இந்த முட்டைக்கோஸ் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே வதக்கியாச்சு. இங்கே பாருங்கள் தண்ணி கொதிக்குதா வந்திருக்கு தெரியுதா? இப்போது இங்கே நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோமா, அந்த தண்ணியையும் எடுத்து ஊற்றிக்கோங்க. இன்னும் தண்ணி ஊற்றா இப்போ இதில் வந்து பருப்பு ஊற்றிட்டேன். இதில் மேலே நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ குழம்பு அந்த அளவு ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இதில் எல்லாம் ஆன் பண்ணியாச்சு. இதை இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வைங்க. அதுக்கப்புறம் இறக்குனதும் தேங்காய் வேணால் உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக, இல்லைன்னா குழம்பு கொஞ்சம் நிறையா வரணும் அப்படின்னா தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி கடைசியாக ஊற்றி இறக்கிட்டிங்கன்னா அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதான். என்னோடய சிம்பிளான முட்டைக்கோசு கூட்டு இப்படி தான் வைப்பேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சிம்பிளான குழம்பு. ஏன்னா எப்போதுமே மொதல் நாள் சண்டே வந்துட்டு காரம், மீன் குழம்பு, புளி அதெல்லாம் நிறையா சேர்த்து சாப்பிட்றதுனால அடுத்த நாள் இந்த மாதிரி காரம் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது காய்கறி போட்டு பண்ணி சாப்பிட்ருவோம். அப்போ தான் வயிறும் நல்லாயிருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய்.